வணக்கிறவான ரோஜா தமிழ் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம் வாங்க அவங்களை சந்திப்போம் சார் வணக்கம் பொங்கல் வாழ்த்துக்கள் சார் வணக்கம் வணக்கம் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் தமிழர் திருநாள் அது இல்லாமல் மாட்டுப்பொங்கல் காணப்பொங்கல் எல்லாருக்கும் போகி அது இல்லாமல் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அதாவது பொங்கல்ன்றது உலகத்தில் உழவுகள் தின்னணும் உழவர்கள் வழியாக பண்ணக்கூடிய ஒரே தினம் வந்து பொங்கல் தான் ஸோ உலக மக்கள் அனைவருக்குமே அதுவும் இந்த கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலும் உழவர்கள் வந்து வேண்டக்கூடிய ஒரே இது இந்த பொங்கல் தான் அதான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க இந்த மகர சங்கராந்தியை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொன்னார் எல்லா மக்களும் இன்புற்று வாழணும் அதுதான் நம்மளோட கோரிக்கை சார் ரொம்ப நல்ல விஷயம் சார் நீங்கள் வந்து கடந்த பல பதிவுகளில் நீங்கள் சொல்லும்போது ஒரு அதிபருக்கு பிரச்சனை வரப்போது அவர் வந்து இதாகிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க நானும் என்ன எங்கேயுமே நடக்கலையே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் ரெண்டு தினம் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே அமெரிக்கா வந்து அந்த வெனிசுலா வெனிசுலா அதிபர் மேலே வந்து குண்டு போட்டு வெனிசுலா அதிபரை கைது பண்ணிட்டு அமெரிக்கா கொண்டு வந்துட்டாங்க ஸோ அப்படி நீங்கள் சொன்ன அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு சார் போல் ஒரு நடிகருக்கு பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இருந்தீங்க எந்த நடிகருக்கு வரப்போகுது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சிட்டு இருக்கும்போது இப்போ நேற்று வந்து சிபிஐலேருந்து விஜய்க்கு வந்து சம்மன் வந்திருக்கு டெல்லியில் சிபிஐ ஆஜராகணும் விசாரணைக்கு கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டதுக்காக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அது அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு சார் சென்சாரில் வேறு அவருக்கு இது வரைக்கும் சென்சார் கிடைக்கல அவருடைய படம் ஜனநாயகனுக்கு அது வேறு அவருக்கு பிரச்சனை ஸோ இப்படி நீங்கள் சொன்ன பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது சார் இன்றைக்கு நம்முடைய யூஎஸ்ச்கு என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க சார்

ஒரு நாள் சின்ன குழப்பமாய் அப்புறம் வெளியே வரும் அதுக்கான வழி இருக்குது ஆனால் பிரச்சனையில் நல்லபடியாக இருக்கும் நல்ல வழியாக வரும் ரெண்டு படங்களும் வருது இன்னொன்று ஒரு படமும் வருது எல்லாமே நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இருக்குது அப்படின்றத சொல்கிறார் எதுவும் நல்லா அது இல்லாமல் அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளே இவரோட கட்சி அதான் நம்ம தலைவராக இருக்கவருக்கு அவர் அவரும் வந்து விஜயா இருக்கவருக்கு அவர் அந்த சிபிஐ பிரச்சனையாக ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு இருக்கும்

இல்லைன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ள சில மழைகள் எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்காத மழைகள் வரப்போது அடுத்த மாசம் பெரிய வெள்ளம் காத்து காத்துல இருக்குல

இந்தோனேஷியாவுக்கு போய் அது நேராக வந்து ஒரு ஜப்பான் இல்லைன்னா பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டில மிகப்பெரிய அளவில் அடிக்கப்போது ஒரு நாட்டோட முழுதுமே அது ஷேக் இருக்கும் அந்த ஷேக்கில் ஒரு இடத்துல ரெண்டு பில்டிங் ரொம்ப ஆடக்கூடிய ஒரு நிலமை இல்லைன்னா

ஒரு பிரச்சனை ஏற்படலாம் இல்லை ஒரு நடிகருக்கு அந்த ஊர்வலத்தில் பிரச்சனை ஆகலாம் இன்னும் ரெண்டு கண்ட்ரிக்கு இன்னும் போர் வந்து போகுது திரும்ப அது பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போதும் ரெண்டு நாள்ல வெள்ளிக்கொழ தங்க குறையலாம் இருந்தாலும் திரும்ப இந்த போர் வர்றதுனால பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு திரும்ப ஏறப்போகுது

நாலஞ்சு கன்று சண்டைக்கு ரெடியாக போகுது அந்த நாலஞ்சு கன்றியுமே போர் சலனங்களை உற்பத்தி பார்த்ததுனால இந்த ஏப்ரல் மாசத்துக்குள்ள மார்ச்லேருந்து ஏப்ரல் மக்கள் வந்து ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க மக்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் புரியாத ஒரு சூழ்நிலை ஏற்பதற்கான வழிகள் நடக்கப்போகுது அமெரிக்கா வேற வேற ஸ்டெப்பு ஒரு காய் நகர்த்தது இதனால பல நாடுகள் பிரச்சனையா போகுது சில நாடுகள் பலவிதமான குழப்பத்தை ஏற்படுத்திக்க போகுது அந்த சூழ்நிலை ஏற்படுறத பார்க்க போறோம் இது மாதிரி பெரிய பஞ்சங்கள் ஏற்படும் போது இன்னொரு கட்டில சில குழப்பங்கள் ஏற்படும் போது ஒன்றுன்னு ஒரு அதிபருக்கு ஒரு பிரச்சனையாயி அது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுறத பார்க்க போகிறோம் பங்கு சொன்ன அமெரிக்காவோட சூழ்நிலை ஒரு குழப்பமாச்சுன்னா இருபத்தி நாலாம் தேதி ஒரு தலைக்கீழாகும் அப்போ பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம் வரப்போது இந்தியாவோட பணவழக்கங்கள் அதிகமாக போது அது இல்லாமல் டாலரோட மதிப்பை ஏறிடும்

ஒரு கண்ட்ரியோட அரசனோட ஒய்ஃபாக இருக்கலாம் ஒரு இடத்துல அவங்க ட்ராவல் பண்ண அவங்க உடல் வந்து பிரச்சனையாகும்

இது வந்து வேகம் அதிகமாக இருக்கும் ஒரு இருட்டுப்பல் அது மூலியமா ரெண்டு கடலில் வந்து அதிகமான அலைகள் இருக்கிறத பார்க்க போறோம் ஒரு ஒயிட் வைக்கண்டில் ஒரு நடுக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எரிமலை

ஒரு நடிகருக்கு உடம்பு ஏதோ பிரச்சனையாக போகுது சில குழப்பம் எதிர்பார்க்காம நடக்கும் ஒரு நடிகையோட சில குழப்பம் அங்கங்கே ஒரு பிரச்சனையாக வருது நம்ம பார்க்க போகிறோம் இன்னும் நிறைய இருக்குது அடுத்த வாரம் படிக்கிறேன் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்கீங்க சார் நம்ம சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சதுர் கிரக யோகம் நான்கு கிரகங்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சனியுடைய வீட்டுக்கு வருது இதனால தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரப்போகின்ற தேர்தல் எப்படி இருக்குன்னு சொல்றேன்

அதில் ஒரு கட்சி வலுவழுந்துடும் கட்சிகள் வந்து நல்ல வலுவாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்காங்க எதிர்பார்க்குறாங்க அதில் கொஞ்சம் குறையும் அதே நேரத்தில் இப்போ வரக்கூடிய ஒரு எதிர்கட்சி அது கொஞ்சம் பெருசாக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் இந்த யோகம் வந்து இதுவை போய் பார்க்குது சிம்பத்தை ஸோ சனியோட வீட்டில் போய் உட்காரப்போ அது வந்து இதில் போய் உக்காருது ஸோ உட்காரப்போ சிம்மத்தை போய் பார்க்குது சிம்பத்தை பார்க்குற சிம்பத்துக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய நிலமை இருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பிஎம்கே வந்து அதிமுக கூட்டணிகளை சேர்ந்துட்டு தான் அன்புமணி அணி அதிமுகவில் சேர்ந்துட்டு தான் இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க அவங்க அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்க ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணிகள் வலுப்பெற்றால் தான் வழி எதிர்கட்சிகளுக்கு வழி பலம் வரும் அப்படின்னு சொன்னீங்க இன்றைக்கு இந்த பாமக போயிருக்கு

சார் இப்போ வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிச்சிட்டு இருக்காங்க பல பேரை கூப்பிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு வெற்றி கழகத்துடைய விஜயுடைய கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகளையும் கூப்பிட்டு விசாரித்தாங்க நேற்று வந்து விஜயுடைய ஒரு விஜய்க்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க விஜய்யும் டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் இந்த வழக்கு சம்மந்தமாக நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இது வந்து ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய புயலக்கிழப்பு இருக்குது இந்த வழக்கு விசாரணைங்கிறது இவர் வந்து பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி போகலைன்னா இவரை வந்து திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க இதில் எது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் அவரும் வந்து எந்த கூட்டணிக்கும் போக மாட்டாங்க தனியாக தான் சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காரு ஆனால் கடந்த ரெண்டு மூணு மீட்டிங்கில் வந்து அவர் பிஜேபியை தாக்காமல் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியை மட்டும் தாக்கி பேசிகிட்டு இருந்தார் இதெல்லாம் பார்த்தா என்ன

இது தற்செயலாக நடந்த ஒரு வழி இந்த தற்செயலாக நடந்ததுக்கு இவருனால அவ்வளோ பெரிய பொறுப்பு ஏற்றுக்க முடியாது சில காரண காரியங்களுக்கு வழி வரும் அதுக்கான செயல் பண்ணுவாங்க அப்போது இதோட வழக்கு தள்ளி போகும் அதுக்கப்புறம் ஒரு முடிவு கிடைக்கும் இடம் வேணால் இவர் அரசியலில் வழி கலை அரங்கி வழி வரும் ஆனால் இவருக்கும் கூட்டணி தேவை அந்த கூட்டணிகள் வழிவரிசில் ஒரு வலுவாபான்றதை சொல்கிறாங்க ஸோ இந்த சம்மன் வந்து டெல்லிக்கு வர சொல்லி வந்திருக்கிறதே வந்து பிஜேபி தங்கள் கூட்டணியில் இவரை சேக்கணங்கிறத பேரத்தை பேசுகிறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க சார் அப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்கு பிஜேபி அஇஅதிமுக கூட்டணிக்கு தமிழகத்தினுடைய தலைநிமுறை வைக்கிறதுக்காக தமிழகத்தை வந்து இருட்டிலிருந்து மீட்கிறதுக்காக அவர் சேருவார் அப்படி ஏதாவது இருக்கா சார் இன்னும் முடிவு எடுக்கல அடுத்த மாதம் தான் அதுக்கு முடிவு வரும் சார் இப்போ தமிழகத்தில் வந்து ஆளுங்கட்சி வந்து கடந்த ஒரு மாதமாக அவங்களுடைய செயல்கள் மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் வந்து எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்தியாவை ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு பத்து லட்சம் லேப்டாப்ஸு இப்போ பொங்கல் இனாமா ரூபாய் மூன்று மூன்றாயிரம் எல்லா ரேஷன் கார்டுக்கும் அதே போல் வந்து அரசு ஊழியர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வந்து ஊதிய உயர்வு போட்டிருக்காங்க ஏற்கனவே மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க மாதம் மாதம் அது இல்லாமல் பஸ் எல்லாம் மகளிருக்கு வந்து ஃப்ரீ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது வந்து இந்த தேர்தலுக்கு ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சாதகமாக அமையும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க இதனால் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியோட பலமாக மோத வேண்டியிருக்கும் இந்த மோதலால் இறுதி தீர்ப்பு முதல்வர் நாற்காலிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற ஏப்ரலில் நடக்க போகிற தேர்தலில் யாருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன அப்படிங்கிற சொல்லுங்க சார் இன்னும் நீங்கள் ஆளுங்கட்சி ஒரு குறிப்பிட்ட இலக்கை எடுக்கணும்னு போராடுவாங்க அதுக்கான வழி இப்போ அவங்க செஞ்சுருக்கிறதுக்கு மக்கள் மனசில் போயிருக்கு பொருளுக்கு அதுக்கான வழிகள் வந்திருக்கு அதாவது அணியாக நிற்கிது இப்போது ஒரு அணியும் இன்னொன்று ரெண்டு அணியும் கூடி அதுக்கு தனி பெரும்பான்மை வந்ததுன்னா இவங்க அதில் போய் ஜாயின் ஆகும் அப்போ தான் அந்த குழப்பங்கள் வரும் ஸோ பெரும்பான்மை என்பது இல்லாத மாதிரியாக தெரியுது சொன்னது புரியுதா மாதிரி ஒரு பாதி பாதியாக மாறும் அந்த சூழ்நிலை வர சொல்ல தான் இப்போது கட்சிகள் மாறக்கூடிய அதாவது அப்போ அந்த ஜாயின் பண்ணக்கூடிய கட்சிகள் மாறக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறாங்க அப்போ குழப்பங்கள் உருவாக உருவாகும் அதை சொல்றாரு ஓ சரி சார் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மு ஸ்டாலின் விஜய் சீமான் மோடி இப்படி இவங்க நாலு பேருடைய இதுவும் இந்த கிரக பயிற்சிகள்

ஸோ சிம்பம் ஜாதக நீதியாக வலுவாக இருக்குது கடகம் ஜென்மத்தில் போய் உட்கார்றதுனால விரை இருக்குது ஸோ விரயமாகி அதுக்கப்புறமா வலுவாக கூடிய நிலைமை இருக்கும் ஸோ ஒரு தொகுதிகள் கிடைக்கும் கடகத்துக்கு அதுக்கப்புறமா அது வந்து முழுமையாக அடையக்கூடிய தன்மை வரும் அப்படி இல்லைன்னா இது கூட்டணியோட சேர்ந்து இன்னொன்று ஒரு கூட்டை எடுத்து வச்சுக்கிணு வலுவை வாய்ப்புகள் கடகத்துக்கு இருக்குது சிம்பத்துக்கு ஜாதக நீதியாகவே நல்லாயிருக்கு சரிங்க சார் இப்போ இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து வெனிசுலேவியா நாட்டை வந்து அந்த எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் அங்கே ஃபைட் பண்ணி அந்த அதிபரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எல்லாருமே பேசிக்கிறாங்க அது போல தான் நடந்துகிட்டு இருக்குது இந்த நிகழ்வால் உலகத்தில் ஏதாவது ஒரு போர் பதட்டங்கள் ஏற்பட்டிருக்கு இது எப்படி போவோம் என்ன ஒரு நாலு நாடுகள் சண்டை நிமித்தத்துக்கு வந்துடுவாங்க இது கண்டிப்பாக ஒரு சண்டை இந்த ஏப் மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ளே மக்கள் பல திட்டங்களே சாரி மூணாம் மாதத்துலேருந்து நாலாம் மாதத்துக்குள்ளே மக்கள் வந்து பதற்ற நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமை இருக்குது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது நல்லா இருக்கும் இதனால் வந்து ஒரு உலக போர் மாதிரி மிகப்பெரிய போர்கதுக்கு வாய்ப்புல ரெண்டு சின்ன முஸ்லீம் நாடுகள் சண்டையாகும் அதுக்கப்புறம் எல்லா நாடுமே ஒரு குழப்பமாயி வர்றதுக்கு பெருசாக பெரிய சண்டையாக போகுது ஆனால் சண்டை இருக்குது சார் இந்த போரினால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் யாவது பாதிக்கிறான் பாதிப்பு அதிகமாக இருந்தாலும் நம்ம திரும்ப ரிக்கவரி ஆகிடும் ஆனால் பிப்ரவரி ஜூன் வரைக்கும் உலகம் ஃபுல்லாகவே பொருளாதாரம் பாதிச்சு ம் சார் இந்த தங்கம் வள்ளியனுடைய உயர்வுக்கு காரணம் சீனாவினுடைய நடவடிக்கைகள் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது அதனால் வந்து இந்த தங்கம் வள்ளியனுடைய விலை மீண்டும் உயர்ந்துக்கிட்டே போகுமா அல்லது இறங்குமா போகிற சாதாரண மக்கள் வாங்க முடியாது சரிக்கிட்டே தான் சொல்லுங்கள் ரொம்ப நன்றி சார் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எங்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் கோராணக்குரிய அரசியலுக்கும் என்று பார்த்துக்கா அனைவருக்கும் ரோஜா டிவி நேரம் எல்லாேருக்கும் இனிய பொங்கல் நாள்தல் நல்லா இனிப்பு வச்சு வழி பண்ணி நல்லா கொண்டாடுங்க இதை மாதிரி வாழ்க்கையில் நம்ம வரக்கூடிய நிலைகள் எல்லாம் கொண்டாடுறது தான் நல்லது வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க